மே மாதத்தின் Abijith Natchathiram எப்போ வருது அப்படிங்கிறத சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க. சரி, அதை ஒரு பதிவாக போடுவோன்ட்டு போட்டிருக்கோம். மே மாதத்தில் பதினெட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இந்த இருபத்தி நான்கு நிமிடத்தை நம்ம சரியாக பயன்படுத்தணும் அப்படின்னாக்கா நம்ம கேட்டது நமக்கு கிடைக்கும். இரண்டு நெய் தீபம் ஏற்றி உங்களுடைய நியாயமான கோரிக்கைகளை வச்சு அபிஜித் மந்திரம் மூன்று முறை பாராயணம் செய்து வழிபட்டோம் அப்படின்னா நம்முடைய புண்ணிய பலன்களை பொறுத்து நம்முடைய வேண்டுதல் வேகமாக நிறைவேறும். இந்த அபிஜித் துதி பார்த்தீங்கன்னா அபிஜித ஆகமந்து தீர அபிஜிதாம்பர நட்சத்திரானாம் நாததீய ஜோதினாம் நலகங்காதர பவதாரண சிவஷ்ய விஷ்ணு மேதினாம் பவத வலாம்சுத பரிபாலய சரணாகத பாகிமாம். இந்த Abijith Natchathiram எப்போ வருதுங்கிற டைமிங், இதை பற்றின முழு வீடியோவும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னாக்கா சேனல் கீழே லிங்க் இருக்குது, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.